வாடிக்கையாளருக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு விரைவில் நிறைவேறட்டும். நம்ம திருப்பூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அது திருப்பூர் மெயின்லையும் இருக்கணும், அதே மாதிரி குடியிருப்புகள் நிறையா இருக்கிற ஏரியாலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் AVINASHI ROAD Amma Palayam பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தம் பதினாலு சென்ட் அளவுள்ள இடம், எல்லாம் சுற்றிலையும் வீடு இருக்கிற ஏரியா. அது இல்லாமல் அவினாசி மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு நூறுக்கு அறுபது அடி அளவுள்ளது. West facing, மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. Mark furniture, அந்த ஃபர்னிச்சர் கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதோட விலை ஒரு சென்ட் பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலை குறைச்சி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோட தளிர் பதிவு எண் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.